மக்களுடன் மக்களாக வரிசையில் நின்று தன்சல் பெற்ற ஜனாதிபதி அனுர, இணையதளத்தை கலக்கும் வீடியோ, பௌத்த மக்களால் பாராட்டப்பெறும் சம்பவம். பெரகர திருவிழாவுக்கு வந்தவர்களை துரத்திய திருவிழா யானை, தென்னிலங்கையில் குழம்பிய பொசன், வெளியான பரபரப்பு காட்சிகள். ஜனாதிபதியின் மன்னிப்பு போர்வையில் விடுதலையான கைதிகள் எத்தனை பேர் தெரியுமா? ஸ்ரீலங்கா சிறைச்சாலைகளில் நடந்த பாரிய குற்றங்கள் கசிவு. கண்டி தொடரூந்து தண்டவாளத்துக்கடியில் திடீரென்று தோன்றிய பாரிய குழி, கண்டுபிடித்த பெண்ணின் சாமர்த்திய செயல், காப்பாற்றப்பட்ட ஐநூறுக்கும் அதிக மக்களின் உயிர்கள். அனுர அரசியலில் மற்றுமொரு அதிரடி, நாடு முழுவதும் உள்ள சிறை அதிகாரிகளுக்கு சிக்கல், பதற்றத்தில் பல சிறை அதிகாரிகள். முன்னாள் ஜனாதிபதி ரணிலை மாட்டிவிட்ட கெகலி, அவசரமாக சிஐடி அழைக்கப்பட்டார் ரணில், கேட்கப்பட்ட கேள்விகள். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம், ஜனாதிபதியின் உத்தரவை தவறாக பயன்படுத்தி சிக்கிக்கொண்ட பரிதாபம். சிஐடியிடமிருந்து கருணாவுக்கு பலமுறை சென்ற அழைப்பு, தொலைபேசிக்கு பதிலளிக்காமல் ஒளித்தோடுவதாக தகவல், அஞ்ச மாட்டேன் என பின்னர் பகிரங்க அறிவிப்பு. நெருங்கும் ராஜபக்சர்களின் சிறைவாசம், நடக்கப் போவதை கூறும் சமல், வெளிப்படையாக்க மஹிந்தர்களை குறிவைக்கும் அனுர தரப்பு. மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு, பதினைந்து வீதத்தால் அதிகரித்தது மின் கட்டணம். துஷார உப்புல்தேனியவின் சம்பளம் பாதியாக குறைப்பு. கடன் தொல்லையால் தமிழகத்திற்கு தப்பியோடிய இலங்கை குடும்பம், வெளியானது முழு விபரம். அனுர காலத்திலும் இப்படியோர் நிலைமையா? ஜேர்மனியை சென்றடைந்தார் ஜனாதிபதி அனுர. மஹிந்தவின் மகன் ரோஹித ராஜபக்ஷ அனுப்பிய ரொக்கெட்டுக்கு நிதி அளித்தது யார்? புதிய கோப்பை திறந்த அனுர அரசு, வெளியானது முழு விபரம். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்திக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, சிவப்பு எச்சரிக்கை விடுவிப்பு, மீனவர்களுக்கு அவசர செய்தி. நாடு முழுவதிலும் பௌத்தர்களின் திருவிழா இடம்பெற்று வரும் நிலையில் மக்களுக்கு வீதிகளில் தன்சல், அதாவது உபகாரங்கள் செய்யும் சம்பவம் நாடு முழுவதிலும் பதிவாகியிருந்தது. இந்நிலையில் பௌத்த ஆலயங்களில் வழிபாடுகளில் ஈடுபட்ட ஜனாதிபதி அனுர மக்களுடன் வரிசையில் நின்று தன்சல் பெற்றுக்கொண்ட காட்சிகள் வெளியாகி வைரலாகியுள்ளன. ஜனாதிபதி அனுர அரசேற்ற காலத்திலிருந்து மக்களுடன் மக்களாக மிகச் சாதாரணமாக நடமாடி வரும் சம்பவங்கள் பதிவாகி வரும் நிலையில் இவ்வாறான தன்சல் சம்பவம் பதிவாகியுள்ளது. மிகுந்து பெரகரவின் போது யானை ஒன்று குழம்பியதால் மக்கள் பதற்றமடைந்ததாக கூறப்படுகிறது. நேற்றைய பொசன் விழா கொண்டாட்டங்கள் பதுளை கைலக்கொட மிகுந்து பெரகரா நேற்று இரவு பதுளை நகரில் இடம்பெற்றது. இந்த பெரகரா ஆண்டுதோறும் பதுளை சத்தர்மானந்த பெரிவேனா விகாரையால் ஏற்பாடு செய்யப்படுகிறது. யானைகள், நடனங்கள் உள்ளிட்ட பல அம்சங்களுடன் பெரகரா சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இதன் பொழுது வீதி உலாவில் ஈடுபட்ட யானை ஒன்று திடீரென்று குழம்பியதால் பெரகராவில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இருப்பினும் சிறிது நேரத்துக்குள் யானை பாகனால் அமைதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பெரகரா மீண்டும் தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது.
குற்றப்புலனாய்வுத்துறை வட்டார தகவலின்படி ஜனாதிபதி மன்னிப்புக்கு தகுதியற்ற கடந்த ஆண்டு மற்றும் கடந்த கிறிஸ்துமஸில் நாடு முழுவதும் உள்ள சிறைகளில் இருந்து இருபத்தாறு கைதிகள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. பல சிறை தலைவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை சிறப்பு விசாரணைகளை நடத்தி வருகிறது. இதனிடையே ஜனாதிபதி மன்னிப்பை பயன்படுத்தி சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட அனுராதபுரத்தைச் சேர்ந்த திலகரத்ன என்ற சந்தேக நபரை கைது செய்ய பல காவல்துறை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இலங்கையில் ஏற்படவிருந்த மற்றுமொரு பாரிய தொடருந்து விபத்து பெண்ணொருவரால் தடுக்கப்பட்டுள்ளது. கண்டிக்கும் பேராதனைக்கும் இடையிலான தொடருந்து பாதையில் இன்று காலை விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அது தவிர்க்கப்பட்டுள்ளது. கண்டி நீதிமன்றத்துக்கு அருகிலுள்ள தண்டவாளத்தில் பாரிய தாளிறக்கம் ஒன்று ஏற்பட்டது. காலை ஐந்து முப்பது மணியளவில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த பெண்ணொருவர் இதை அவதானித்து உடனடியாக தொடருந்து நிலைய அதிகாரிகளுக்கு அறிவித்தார். உடனடியாக செயற்பட்ட தொடருந்து நிலைய அதிகாரிகள் அந்த நேரத்தில் குறித்த தண்டவாளத்தினூடாக வந்த தொடருந்தை நிறுத்தி பயணிகளை காப்பாற்றியுள்ளனர். இதன் காரணமாக கண்டிக்கும் பேராதனைக்கும் இடையிலான தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை ஏற்கனவே பாணந்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி தொடருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த நிலையில் தண்டவாளத்தில் ஏற்பட்ட பாதிப்பை நபரொருவர் தெரியப்படுத்தும் வகையில் சிவப்பு சட்டையுடன் ஓடியிருந்தார். இதன் காரணமாக ஏற்படவிருந்த பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டதோடு தொடருந்து நிலைய அதிகாரிகளால் அவர் பாராட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விசேட தினங்களில் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட கைதிகளின் பட்டியலின் பெயர்கள் சேர்க்கப்படாத கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான விசாரணை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல மூத்த சிறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த தயாராகி வருகிறது. சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ள கைதிகளை அடையாளம் காணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. அவர்களை கைது செய்து மீண்டும் சிறையில் அடைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். சில காலமாக இதுபோன்ற சம்பவங்கள் சிறையில் நடந்து வருவதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவங்கள் அனுராதபுரம் சிறையில் மட்டுமல்ல, வேறு பல சிறைச்சாலைகளிலும் நடந்துள்ளன. எனவே அனைத்து சிறைகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்ட கைதிகளின் பதிவுகள் ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. விசாரணைகள் முடிவடையும் நேரத்தில் மேலும் பல சிறை அதிகாரிகள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் என மூத்த அதிகாரி மேலும் தெரிவித்தார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டது. சுமார் ஒரு மணி நேர வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் முன்னிலையானார். நாட்டிற்குள் மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பில் கெஹலிய ரம்புக்வெல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதற்கமைய முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இது தொடர்பாக வாக்குமூலம் அளித்தனர். இந்நிலையில் அமைச்சரவையின் கூட்டு பொறுப்புக்கு அமைவாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனியவை இன்று சிறை அதிகாரிகள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்துள்ளனர். அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவரை சட்டவிரோதமாக விடுவித்தமை தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட அவர் நேற்றைய தினம் புதுக்கடை இலக்கம் ஒன்று நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. என்னை பலமுறை சிஐடியில் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். நான்காம் மாடி வரை சென்று வந்திருக்கிறேன். ஆனால் நான் ஒரு தடவை கூட பயந்தது இல்லை என முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் குறிப்பிட்டார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யுத்தம் நடந்த காலத்தில் யுத்தத்தை விமர்சித்தோர் அல்லது யுத்தத்திலிருந்து தப்பியோடியவர்கள் தற்பொழுது தேசியவாதிகளாக மாற்றமடைந்துள்ளனர். வடமாகாணத்தில் ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்த கஜேந்திரகுமாரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு சந்தித்தது. அவ்வாறே டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் சந்தித்துள்ளார். அதற்கும் பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சிவஞானம் துணிந்து சென்று டக்ளஸுடன் பேசி ஆட்சி அமைப்பதற்கான முயற்சியை வரவேற்கிறோம். இதுபோல எதிர்காலத்தில் நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களின் வேண்டுகோள் என தெரிவித்தார். மதுபானம் கொடுத்து வாக்குகளை பெற்ற தமிழ் கட்சிகள் தமிழ் தேசியவாதிகளா? நாங்கள் எல்லாம் துரோகிகளா? பொறுத்து கொள்ள முடியாத அந்த சமூகம்தான் என்று நம்மை துரோகிகளாக அடையாளப்படுத்துகிறது. என்னை பலமுறை சிஐடியில் விசாரணைக்கு அழைக்கிறார்கள். நான்காம் மாடி வரை சென்று வருகிறேன். ஆனால் நான் ஒரு தடவை கூட பயந்தது இல்லை, பயமும் இல்லை என அவர் தெரிவித்தார். பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து ராஜபக்சர்களையும் அவர்களின் நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ளுவதற்கு அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுவதாக முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். சமல் ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என சில நாட்களுக்கு முன்னர் செய்திகள் வெளியாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸ மகாராமவில் உள்ள தன்னுடைய வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன என தவறான தகவலை சமல் ராஜபக்ஷ அளித்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் அதற்காக அரசாங்கத்திடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்குட்படுத்தப்படவுள்ளார் என்றும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டது. இது தொடர்பில் கருத்துரைக்கும் போது சமல் ராஜபக்ஷ அனுர அரசாங்கத்தை அவர் குற்றம் சுமத்தினார். நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை, நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் நம்மை அர்ப்பணித்து பணியாற்றினோம். வெளிநாடுகளின் சதி முயற்சியாலும் அன்றைய எதிரணிகளின் கூட்டு முயற்சியாலும் ஆட்சியிலிருந்து நாம் விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இன்று இந்த அரசாங்கம் எம்மை சிறையில் தள்ளப்படாத பாடுபடுகிறது. எம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டு வருவோம் என அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக பதினைந்து சதவீதம் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண திருத்தம் நாளை முதல் நடைமுறைக்கு வருவதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனியவின் இடைநீக்கம் செய்யப்பட்ட காலப்பகுதியில் அவரின் சம்பளத்தில் பாதியை வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிப்பதற்காக இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு தெரிவித்தார். மேலும் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் H M N C Dhanasinghe தன்னுடைய வழக்கமான பதவியின் கடமைகளுக்கு மேலதிகமாக பதில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் தனுஷ்கோடிக்கு தஞ்சம் கோரி சென்றுள்ளனர். கண்டி கம்பளை பகுதியைச் சேர்ந்த முகமது கியாஸ் நாற்பத்தி மூன்று வயது, மனைவி பாத்திமா பர்ஹானா முப்பத்தி நான்கு வயது, இவர்களின் குழந்தைகளான முகமது யஹ்யா பனிரெண்டு வயது, அலிஷா நான்கு வயது, அமீரா நான்கு வயது ஆகிய ஐந்து பேரும் தலைமன்னாரில் இருந்து படகில் புறப்பட்டு தனுஷ்கோடிக்கு சென்றனர். தகவல் அறிந்த மெரைன் போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியில் இருந்த ஐந்து பேரையும் மண்டபம் மெரைன் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்தனர். இதில் முகமது கியாஸ் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது அங்கு பலரிடம் கடன் பெற்று திருப்பிக் கொடுக்க முடியாத காரணத்தால் வாழ வழியின்றி தமிழகத்துக்கு குடும்பத்தோடு அகதியாக வந்ததாக தெரிவித்தார். இதில் முகமது கியாஸ் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது அங்கு பலரிடம் கடன் பெற்று திருப்பிக் கொடுக்க முடியாததால் வாழ வழியில்லாமல் அவர்கள் குடும்பத்தோடு அங்கு வந்ததாகவும் அவர் கவலையோடு குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் பெர்லினின் பிராண்டன்பேர்க் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு ஜேர்மன் ஜனாதி பிராங்க் வால்டர் ஸ்டெய்மியரின் தலைமையில் இன்று பிற்பகல் பெர்லினில் உள்ள ஃபெல்பி மாளிகை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜேர்மனிய ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெய்மியருக்கும் இடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பு நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு சுப்ரீம் குளோபல் நிறுவனத்தால் ஏவப்பட்ட சுப்ரீம் சாட் செயற்கைக்கோளுக்கு இலங்கை அரசாங்க நிதி எதுவும் செலவிடப்படவில்லை என நிதி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் சமீரா குணசேகர என்கின்ற நபர் கோரிய தகவல்களை வழங்குவதன் மூலம் நிதி அமைச்சகம் இதை உறுதிப்படுத்தியது. தனியார் சீன நிறுவனமான சுப்ரீம் குளோபல் ஏவிய இந்த செயற்கைக்கோளுக்கு கோடிக்கணக்கான அரசு பணம் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் ரோஹித ராஜபக்ஷ இதில் பணியாற்றியதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமானது. இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் சிவில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்தன. மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணி பிரதான வீதியூடாக சென்று மன்னார் பஜார் பகுதியை அடைந்து மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒன்று கூடி பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பப்பட்டது. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையிலான காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வை உடனடியாக நிறுத்து, எங்கள் மண்ணை சுடுகாடாக்காதே, அடிக்காதே அடிக்காதே, எங்கள் வயிற்றில் அடிக்காதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் குறிப்பிடப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு பேரணியில் மக்கள் பங்கேற்றனர். இந்த பேரணியில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட் திரு ஞானப்பிரகாசம் அடிகளாரும் வருகை தந்தார். இந்நிலையில் மன்னார் மக்கள் எதிர்நோக்கும் இந்த இரு பிரச்சனைகள் தொடர்பாக ஜனாதிபதிக்கு அளிக்க வேண்டிய மகஜரை மன்னார் மறைமாவட்ட ஆயர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரனிடம் மன்னார் ஆயரோடு சேர்ந்து சர்வமத தலைவர்கள் இணைந்து கையளித்துள்ளனர். நாட்டில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அதனால் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசந்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இயற்கை அனர்த்த முன்னெச்சரிக்கை நிலையத்தால் இவ்வறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. தென்மேற்கு பருவநிலையின் தாக்கம் காரணமாக சிலாபத்தில் இருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசந்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடல் பகுதிகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். அத்துடன் அந்த கடல் பகுதிகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை பயணம் செய்ய வேண்டாம் என கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மக்களுடன் மக்களாக வரிசையில் நின்று தன்சல் பெற்ற ஜனாதிபதி அனுர, இணையதளத்தை கலக்கும் வீடியோ, பௌத்த மக்களால் பாராட்டப்பெறும் சம்பவம். பெரகர திருவிழாவுக்கு வந்தவர்களை துரத்திய திருவிழா யானை, தென்னிலங்கையில் குழம்பிய பொசன், வெளியான பரபரப்பு காட்சிகள். ஜனாதிபதியின் மன்னிப்பு போர்வையில் விடுதலையான கைதிகள் எத்தனை பேர் தெரியுமா? ஸ்ரீலங்கா சிறைச்சாலைகளில் நடந்த பாரிய குற்றங்கள் கசிவு. கண்டி தொடரூந்து தண்டவாளத்துக்கடியில் திடீரென்று தோன்றிய பாரிய குழி, கண்டுபிடித்த பெண்ணின் சாமர்த்திய செயல், காப்பாற்றப்பட்ட ஐநூறுக்கும் அதிக மக்களின் உயிர்கள். அனுர அரசியலில் மற்றுமொரு அதிரடி, நாடு முழுவதும் உள்ள சிறை அதிகாரிகளுக்கு சிக்கல், பதற்றத்தில் பல சிறை அதிகாரிகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணிலை மாட்டிவிட்ட கெகலி, அவசரமாக சிஐடிக்கு அழைக்கப்பட்டார் ரணில், கேட்கப்பட்ட கேள்விகள். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம், ஜனாதிபதியின் உத்தரவை தவறாக பயன்படுத்தி சிக்கிக்கொண்ட பரிதாபம். சிஐடியிடமிருந்து கருணாவுக்கு பலமுறை சென்ற அழைப்பு, தொலைபேசிக்கு பதிலளிக்காமல் ஒளித்தோடுவதாக தகவல், அஞ்ச மாட்டேன் என பின்னர் பகிரங்க அறிவிப்பு. நெருங்கும் ராஜபக்சர்களின் சிறைவாசம், நடக்கப் போவதை கூறும் சமல், வெளிப்படையாக்க மகிந்தர்களை குறிவைக்கும் அனுர தரப்பு. மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு, பதினைந்து வீதத்தால் அதிகரித்தது மின் கட்டணம். துஷார உப்புல்தேனியவின் சம்பளம் பாதியாக குறைப்பு. கடன் தொல்லையால் தமிழகத்திற்கு தப்பியோடிய இலங்கை குடும்பம், வெளியானது முழு விபரம். அனுர காலத்திலும் இப்படியோர் நிலைமையா? ஜேர்மனியை சென்றடைந்தார் ஜனாதிபதி அனுர. மஹிந்தவின் மகன் ரோஹித ராஜபக்ஷ அனுப்பிய ரொக்கெட்டுக்கு நிதி அளித்தது யார்? புதிய கோப்பை திறந்த அனுர அரசு, வெளியானது முழு விபரம். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்திக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, சிவப்பு எச்சரிக்கை விடுவிப்பு, மீனவர்களுக்கு அவசர செய்தி.